மகாநதி 1994. கமலஹாசன் நடிப்பில் சந்தான பாரதி இயக்கத்தில் 1994 இல் வெளியான மகாநதி வெறும் திரைப்படம் மட்டுமல்ல, அது ஒரு வலிகளால் நிறைந்த காவியம். இந்த படம் குறித்து இன்றும் சிலாகிக்கப்படும் சுவாரஸ்யமான விமர்சனம் நம்ம சினிமா அடிக்கோடு பஜாரின் பார்வைகள் கீழ்நோக்கி காட்டும் விரலின் பின்பக்கம் இதோ. கதையின் ஆழம் நதி இங்கே திசை மாறுகிறது. ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத் தந்தை தனது குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கும்போது விதி எப்படியெல்லாம் விளையாடுகிறது என்பதை இப்படம் மிக கொடூரமாக பதிவு செய்திருக்கும். கிருஷ்ணசாமி எனும் கதாபாத்திரம் ஒரு நதியைப் போல அமைதியாகத் தொடங்கி பின் சலசலத்து இறுதியில் பெரும் அருவியாக வீழ்ந்து சிதறுவதுதான் கதை. கவனிக்க வேண்டிய சுவாரஸ்யங்கள். கமலின் நிஜ நடிப்பு இப்படத்தில் கமல் நடித்திருக்க மாட்டார், வாழ்ந்திருப்பார். குறிப்பாக சிறையில் அவர் தன் மகளை பார்க்கும் காட்சியும் கமலின் பெண் தூக்கத்தில் உளறும் காட்சியில் மனம் உருகாதார் யார்? தொலைந்து போன மகன் தெருவில் வித்தை காட்டும் குடும்பத்திடம் இருப்பது தெரிந்ததும் கூட்டிப் போக வருவார். அப்போது தலைவாசல் விஜய் சாப்பிட அழைத்து விட்டு எங்க சாப்பாட்டை சாப்பிடுவீங்களா என்பார். அதற்கு கமல் என் பையன் சாப்பிட்ட சாப்பாடு என்பார். கமல் இந்த படத்தில் லும் ஒரு தத்துவ விசாரணையே நடத்திவிடுவார். இங்க கெட்டவனுக்கு எல்லா மரியாதையும் கிடைச்சுடுதே. ஓர் சட்சாத் மனச்சாட்சியுள்ள அறிவு ஜீவி தான் இப்படி ஒரு திரைக்காவியத்தை செதுக்கி அளிக்க முடியும். இது வெறும் சினிமா சார்ந்த செயல்பாடல்ல. குழந்தைகளையும் மற்ற பெண்களையும் இக்கொடுமையிலிருந்து நிஜ வாழ்வில் மீட்டெடுத்தது பற்றிய ஆவண படத்துக்கும் கமல் தான் குரல் அளித்தார். இறுதியில் அவர் எடுக்கும் விஸ்வரூபமும் இந்திய சினிமாவின் ஆகச்சிறந்த தருணங்கள். இளையராஜாவின் இசை படத்தின் ஆன்மாவே இசைதான். ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாடலில் இருக்கும் அதே இனிமை படத்தின் பின்னணி இசையில் இருக்கும் சோகத்திலும் இழையோடும். இளையராஜா தன் இசையாலேயே பார்வையாளர்களை அழ வைத்திருப்பார். நிதர்சனமான சமூகம் 90களின் தொடக்கத்தில் நிலவிய மோசடி நிறுவனங்கள், சிட் ஃபண்ட்ஸ் மற்றும் மனித கடத்தல் போன்ற சமூக அவலங்களை எந்த ஒளிவுமறைவுமின்றி இந்த படம் தோலுரித்துக் காட்டியது. மகாநதி ஒரு கசப்பான மருந்து. அதை விழுங்குவது கடினம், ஆனால் அது சொல்லும் பாடம் காலத்திற்கும் தேவையானது. ஏன் இந்த படம் இன்றும் பேசப்படுகிறது? திரைக்கதை படத்தின் முதல் பாதிக்கும் இரண்டாம் பாதிக்கும் உள்ள முரண் கான்ட்ராஸ்ட் ஒரு த்ரில்லர் படத்திற்கு இணையான வேகத்தை கொண்டிருக்கும். பெரிய இடத்து தப்பு இது, இதுக்கு தண்டனை கிடையாது போன்ற வசனங்கள் அன்றைய மற்றும் இன்றைய சமூக நிலையை சுட்டிக்காட்டும்.
பழிவாங்குதல் என்பதை விட ஒரு தந்தை தன் குடும்பத்தை மீட்டெடுக்கும் போராட்டமாகவே அது பார்க்கப்பட்டது. இப்படம் வெளியாகி பல வருடங்கள் ஆனாலும் ஒரு குடும்பத் தலைவனின் போராட்டத்தை இதைவிட உருக்கமாக வேறு எந்த படமும் சொல்லவில்லை என்பதுதான் உண்மை. நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். இந்த படத்தை கடலூர் NT ரயில் நிலையம் அருகில் உள்ள தியேட்டர் பாடலி பேர் சரியாக ஞாபகம் இல்லை, அங்கேதான் பார்த்தேன். நீங்க எந்த ஊர், எந்த தியேட்டரில்? கீழே கீழ் நோக்கி காட்டும் விரலின் பின்பக்கம் கமெண்ட்ஸில் எழுதுதல். மகாநதி.